நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும். இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி பரவாயில்ல, இப்போ நாம் ஏதாவது ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது, நம்ம கிட்ட போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படி என்ன யோகம் ஏற்படுது இந்த டிசம்பர் மாதத்துலனாக்கா, மங்கள மகாலட்சுமி தனயோகம் இதுதான் ஏற்படுது. மங்கள மகாலட்சுமி, மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், செவ்வாய் மங்கள்யான்னு சொன்னோம் இல்லையா? மங்கள மகாலட்சுமினா சுக்கிரன். அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பணம் யார் தரணும்? குரு தரணும். அப்போ குரு பகவான் உச்சம் அடைகிறார். டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே குரு இருந்தால் தான், குரு பார்த்தாதான், குரு சொன்னாதான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லை PM சிஎம்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், குரு பார்க்காம குரு சொல்லாமல் எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது, நடக்க முடியாது. அப்போ ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த குரு வழி காமிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார். இப்போ குரு உச்சமடைந்து, அதே போல் இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்தில், பொதுவாக இது நாள் வரலும் சனி தனிச்சு இருந்தார், கேந்திரத்தில் குரு இருந்தார், பிரயோஜனமே இல்லை, வீண் கலகம்தான் ஏற்பட்டது, வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது. நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கலகம் கலகம் கலகம்.
சனி கேந்திரத்தில் குருவுக்கு 4 10 உட்காந்துருந்தாங்க, எந்த நன்மையும் நடைபெறவில்லை. எல்லா இடத்துலையும் கலகம், வீண்பழி, அவமானங்கள். இதை சரி பண்ணிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போயிடும். அப்புறம் அதை மறைக்கிறதுக்கு இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு இதை முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும். இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, பணம் யோகம், பணம் வரும் யோகம். யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது? பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால், இப்போ அஞ்சாவது இடத்துல திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால், இங்கே 3 கோணங்களும் வலுத்திருக்கு சார். இங்கே பாருங்க, கடகத்தில் குரு உச்சம், விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு. கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார்? 5 9 கூடியவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரன் சேர்ந்துக்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற, ஒரு நிர்வாக திறமை பெற்ற ஒரு யோகம். அதிகாரம், திறமை, அதோட கூட ஆளுமை திறன், அதோட இதெல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம், பணங்காசு, இது மூணும் ஒரே இடத்துல இருக்கு. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இதோட கூட சனியும் பார்த்துக்கிறார். அப்போ இந்த 5 கிரக அமைப்பு, சனி, குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன்ற அந்த 5 கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை, தன வரவை தரப்போகிறது. இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கு பணம் வரப்போகுது? யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்கு? பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கன்னிராசி அன்பர்களுக்கு இதுதான் நல்ல நேரம். இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு, கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசி அன்பர்களே, வருமானம் முடக்கம். சில இடங்களில் நல்லா உழைப்பீங்க, கடுமையாக உழைச்சி அந்த இடத்துல நல்ல பேர் எடுத்துருவீங்க, நேம்லாம் கிரியேட் ஆகிடும். ஆனால் உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இருக்காது. சம்பளம் கொடுக்கும்போது நீங்கள் கேட்குறத விட ஒரு 30% கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சார் நான் நல்லா பேர் தான், நல்லா தான்ப்பா பண்ணேன், அடுத்த வாட்டி சேர்ந்து வாங்கிக்கோங்கண்ணே, பண்ணிக்கலாங்கண்ணே அப்படின்னு உங்களை அழகாக வாழைப்பழம் மாதிரி யூஸ் பண்ணிப்பான், வெள்ளம் மாதிரி உங்களை யூஸ் பண்ணிப்பான். கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் தானே நீங்கள் சண்டை போடுவீங்க. கண்ணே வாங்கிக்கலாங்கண்ணே, அடுத்த வாட்டி தரேன்ப்பா, சேர்த்து வாங்கிக்கோங்கண்ணே. உங்களால் எதிர்த்தே பேச முடியாது, இவ்வளோதாங்க அப்படின்னு சொன்னால் தானே நீங்கள் சண்டை போட முடியும். அப்போது கன்னிராசி என்பர்களே, உங்களுடைய உழைப்பு, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் பாவங்க, இறகிய மனம் கொண்டவர்கள், இரக்க குணம் ஜாஸ்தி, ஹெல்பிங் மைண்டு ஜாஸ்தி. யாருக்கு? கன்னிராசி அன்பர்கள் பொதுவாக வீராப்பா பேசுவாங்க. இந்த அஸ்தம் அதெல்லாம் வந்து வீராப்பா பேசுவோம், ஆனால் டப்புன்னு ஏமாந்துடும். உத்தரம் அதே போல தான் ஸ்ட்ரிக்டாக, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு. ஆனால் முதல்ல ஏமாறுறதே கன்னியாக தான், சரி உத்தரமாக தான் இருக்கும். சித்திரம் மட்டும் அதில் கொஞ்சம் வித்தியாசம். அப்போ கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் பார்க்கறதுக்கு கடுமையான ஆளாக இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு குழந்தை குணம். உடனே உங்கள் வீட்டம்மாலாம் திட்டுவாங்க, ஆமாம் இவருக்கு குழந்தை குணமா சாமி பார் அப்படின்னா. அப்போ நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் சிறு தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ், ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன கடை வச்சு நடத்துகிறீங்க, இல்லை ஒரு மளிகை கடை வச்சு நடத்துகிறீங்க, இல்லை ஒரு சிட்டியில் ஒரு டவுனில் ஒரு பெரிய ஒரு டைலர் ஷாப்போ இல்லை அந்த மாதிரி ஒரு கடைகள் வச்சு நடத்துகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் செய்கிறீங்க, ஏதோ ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க. அப்புறம் பெரிய பெரிய நான் சொன்ன மாதிரி export import, builders, share market, stock market, multi business, companies, factories, school centres, இது போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மெயினாக பில்டர்ஸ் பண்ணக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு செய்யக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸு இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு கொடுக்கல் வாங்கல், மறைமுகமாக கொஞ்சம் அவாலா மாதிரி கொஞ்சம் இன்டைரக்டாலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இரண்டாம் மறைமுகமான தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படி சொல்லலாம். அதை கௌரவமாக மறைமுகமாக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, மறைமுகமான தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இல்லை மறைமுகமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ இது மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமேயானால் அது வந்து சேரும். இந்த பணயோகம் தனயோகம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். சார் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் இல்லைங்க, முதல்ல வருமானம் அதிகரிக்கும். வருமானம் நின்று போச்சுங்க, நீங்கள் எதை கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு எனக்கு வருமானம் நின்று போச்சுங்க. அப்போ நின்று போன வருமானம் மீண்டும் வர ஆரம்பிக்கும், திரும்பவும் அது ஆக்டிவேட் ஆகும்.
அப்போது இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து தடைப்பட்ட வருமானங்கள் தடைகள் உடைத்து மீண்டும் வருமானம் வர ஆரம்பிக்கும். அது மூலமாக நம்ம கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், ரொட்டேஷன் இதெல்லாம் கிளியர் ஆக போகுது. கன்னி ராசிக்கு இது நடக்குமா? ஏன் நடக்காது? ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், 11வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, 3 7 11 60% வெற்றி பெறும். ஆமாம், 3 7 11 லாபம் சார், 7 அதிக லாபம். அந்த 7ஆம் இடத்துல கிடைக்கக்கூடிய அதிகப்படியான லாபம் உண்மையாக கிடைக்குமான்னு தீர்மானிக்கிறது 11ஆம் இடம். 3ங்கிறது முயற்சி, முயற்சி. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அபரிமிதமான முறையில் மல்டி லெவலில் அது குரோத் ஆகி சிறப்பான முறையில் பணயோகத்தை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த 5 கிரக சேர்க்கை. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் 80%, 85%, 90% எல்லாம் நம்ம சொன்னோம். ஆனால் இந்த 3 7 11ங்கிற பாவங்கள் ட்ரையாங்கிளாக வரும்போது நிச்சயமாக அது ஒரு 60% வெற்றி போகிறோம். 60% வருமானம் வந்தாலே போதும். அதுவே உங்கள் தேவைக்கெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். எத்தனையோ தொழில் அன்பர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழிலதிபர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சார்ந்தவங்க, தொலைக்காட்சி வச்சு நடத்தக்கூடியவர்கள், அரசியல் நண்பர்கள், இவங்க எல்லாருமே கூட கன்னிராசியில் இருப்பது உண்மை. அப்போது கன்னிராசி என்பர்களே, இந்த பணயோக தனயோக வாய்ப்பு 60% உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இது நடக்கணும், எனக்கு இது வரணும், நான் என்ன சாமி பண்ணணும்? நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை உண்டு, அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அறிந்து செய்வீர்களேயானால் கட்டாயம் நல்லது நடக்கும். கன்னி ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா. அவங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம், காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது. ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆகையினால் பிரசன்னம், ஜோதிடம், தேவ பிரசன்னம், ஆலய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், எல்லாத்துக்கும் செய்வனிலிருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள், அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள். அதுவே நிறைய அன்பர்கள் தப்பு பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும், கைராசியான முறையில் செய்து தரப்படும். நிச்சயமாக அன்பு பக்தர்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.